தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவொற்றியூர், ராயபுரம், ஆர் கே நகர், வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, பெரம்பூர், வியாசர்பாடி உள்ளிட்ட வடசென்னையின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் சொந்த ஊருக்கு செல்ல கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் செல்ல மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டனர். அவர்களின் கஷ்டத்தை போக்கும் வகையில் சென்னை மாதவரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து பிற மாவட்டங்களுக்கு செல்லும் பஸ்களை போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். திருச்சி, அரியலூர், ஜெயங்கொண்டம், கும்பகோணம், கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, போளூர், செஞ்சி மற்றும் பாண்டிச்சேரிக்கு செல்லும் பஸ்கள் கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமல்லாமல் மாதவரத்திலிருந்தும் புறப்படும் என அமைச்சர் தெரிவித்தார்.
இன்றைக்கு இங்கிருந்து இந்த பேருந்துகள் கீழ்கண்ட வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றன. இங்கிருந்து திருச்சிக்கு பதினெட்டு நடைகளும், சேலத்திற்கு பதினேழு நடைகளும், விருதாசலம் ஆறு நடைகளும், கள்ளக்குறிச்சி பதினாறு நடைகளும், விழுப்புரம் பதினாறு நடைகளும், கும்பகோணம் பதினான்கு நடைகளும், சிதம்பரம் ஐந்து நடைகளும், நெய்வேலி பதினோரு நடைகளும், புதுச்சேரி வழியாக கடலூருக்கு ஐந்து நடைகளும், புதுச்சேரி வழியாக திண்டிவனத்திற்கு பத்து நடைகளும், திருவண்ணாமலை வழியாக திருவண்ணாமலை செஞ்சி வழியாக இருபத்தி ரெண்டு நடைகளும், போலூர் வந்தவாசிக்கு இருபது நடைகளும் என நூற்றி அறுபது நடைகள் இயக்கப்பட இருக்கின்றன. ஏற்கனவே இங்கிருந்து திருப்பதிக்கு தொண்ணூறு நடைகள் இயக்கப்படுகிறது. எனவே இந்த செயல்பாடு பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வருகின்ற வேளையில் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து பேருந்து மாற வேண்டும் என்ற சூழல் இல்லாமல் இங்கிருந்து அவர்களுடைய செல்ல வேண்டிய ஊர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பாக அமையும். கிளாம்பாக்கத்திற்கு ஏற்கனவே அங்கே ரெண்டாயிரம் நடைகள் அந்த கிளாம்பாக்கத்தை தொட்டு வந்து கொண்டிருக்கின்ற பேருந்துகள் இல்லாமல் கூடுதலாக ஆயிரத்தி நானூறு நடைகள் இயக்கப்படுகின்றது. கிளாம்பாக்கத்திலிருந்து இப்போதைக்கு கோயம்பேட்டிற்கு ஐந்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், தாம்பரத்திற்கு இரண்டு நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், கிண்டிக்கு மூன்று நிமிடத்திற்கு ஒரு பேருந்துமாக இயக்கப்படுகிறது. அதல்லாமல் திருவூர் திரு திருவான்மியூர் பகுதியிலிருந்து சோழிங்கநல்லூர், புதிதாக சிறுசேரி பகுதியிலிருந்தும் இயக்கப்படுகிறது. அதே போல் சென்னை மாநகரத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏற்கனவே கோயம்பேட்டுக்கு எப்படி இணைப்பு இருந்ததோ அதே போல் கிளாம்பாக்கம் சென்று அவர்கள் பேருந்து பிடிப்பதற்கு எல்லா பகுதியிலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
சார், வீட்டில இருந்து கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்வதே பெரிய சவாலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். பெரும்பாலான மக்களுக்கு கீழம்பாக்கம் எங்கே இருக்குன்னே தெரியாது இருக்கு. இதனால அரசு
அதாவது ஏற்கனவே வந்து பாரிமுனையிலிருந்து கோயம்பேட்டிற்கு மாற்றுகின்ற பொழுது புதிதில் அந்த சிரமம் இருக்க அவர்கள் மக்களுக்கு புரிதல் வருகின்ற வரை அந்த சிரமம் இருந்தது. அதே போல்தான் இப்பொழுது இந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமும், இந்த பேருந்து முனையத்தை திட்டமிட்டவர்கள் அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டது என்ற காரணத்தினால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை கைவிடவில்லை. ஒரு புறநகர் பேருந்து நிலையம் அமைந்தால் சென்னை மாநகரத்திலே போக்குவரத்து நெரிசல் குறையும் என்கின்ற காரணத்தினால் அதில் செயல்படுத்தப்படாமல் இருந்த எழுபது சதவீத பணிகளை செயல்படுத்தி இன்றைக்கு முழு செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஒரு விமான நிலையத்திற்கு இணையான தரத்திலே அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே கோயம்பேட்டிற்கு தாம்பரம் போன்ற பகுதியில் இருந்தவர்கள் கோயம்பேட்டிற்கு வந்து பேருந்து பிடிக்க வேண்டிய சூழல் இருந்ததெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம்தான், கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம்தான். அதே போல் திருவான்மியூர், அடையாறு போன்ற பகுதிகளுக்கு இருக்கின்றவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம்தான், கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம்தான். எனவே அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கிளாம்பாக்கம் போய் பேருந்து நிலையத்திற்கு செல்வது என்பது கோயம்பேட்டிற்கு வந்தது போல தான். இந்த பகுதியில் வடசென்னை பகுதியில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது அந்த பிரச்சனை எழாமல் இருப்பதற்கு தான் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. எனவே சிரமம் இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கையும் எடுக்கப்படும்.
இதனால அரசு பேருந்துல பயணிக்கக்கூடிய பயணிகளோட எண்ணிக்கை குறையுமா?
திருச்சி வரைக்கும் இங்கேருந்து பேருந்துகள் இயக்குறோம். திருச்சி திருச்சி வரைக்கும்.
அரசு பேருந்துல பயணிக்கக்கூடிய பயணிகளோட எண்ணிக்கை வந்து குறையுமா?
குறையவே குறையாது. கடந்த பொங்கலின் போது பயணித்த பயணிகளை விட இந்த ஆண்டு பொங்கலின் போது ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் பேர் கூடுதலாக பயணம் செய்தார்கள் அரசு பேருந்துகளில். காரணம், தேவையான அளவிற்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது, புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது, பேருந்துகளும் தேவையான நேரத்தில் இயக்கப்படுகிறது என்று மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அரசு பேருந்தை பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. முன்பதிவு செய்தவர்கள் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் என்றால் இந்த ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள். எனவே மக்களுடைய பயன்பாடு அரசு பேருந்தை பயன்படுத்துவது கூடியிருக்கிறது, கூடும்.
ஈசிஆர் வழியாக கூடிய செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் கோயம்பேட்டில் தான் இயக்கப்படுமா இல்லை
இங்க
ஆமாம், கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படும்.
கிளாம்பாக்கம் மாற்றப்படுமா சார்?
ஏன்னா அவங்க திருவான்மியூர்லேருந்து போகணும், கிளாம்பாக்கம் போய் வந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால அவர்கள் வந்து கோயம்பேட்டிலேருந்து அந்த பேருந்து இயக்கப்படும்.
இங்க
கிளாம்பாக்கம் மாற்ற ஒரு ஐடியா இருக்குமா?
மாதவரத்துல மாதவரத்துல இருந்து தென் மாவட்டங்களுக்கு திருச்சி வரைக்கும் தான் இயக்கப்படுது.
இப்போ இல்லை.
மதுரை, விருதுநகர் அந்த மாவட்டம்.
இந்த வழித்தடங்களில் இயங்குகின்ற பேருந்துகளுடைய மக்களுடைய பயணம், அந்த செறிவு, அடர்வு இதெல்லாம் கணக்கில் கொண்டு எதிர்காலத்தில் திட்டமிடப்படும்.
அடிப்படை வசதி என்னென்ன இருக்கு சார்? இப்போ வந்து வெறும் திருப்பதி மட்டும் எங்கள் பேருந்து இயக்கப்படுது. இப்போ தென் மாவட்டம் இயக்கப்படும். மக்களுக்கான அடிப்படை வசதிகள் என்ன செய்யப்பட்டிருக்கு?
பெரிய பெரிய பேருந்து நிலையம், தேவையான வசதிகள் இருக்கிறது.
எவ்வளோ பேர் ரயில் வந்துட்டு போகணும் வாய்ப்பு இருக்கு?
ப முழு பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பது இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருந்தது. இனி அது முழு பயன்பாட்டிற்கு வரும், தேவையான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
பிரைவேட் பஸ்ஸுக்குலாம் அலோடு இருக்கு சார்.
படிப்படியாக அடுத்தடுத்த கட்டத்தில் எது எது தேவையோ அதையெல்லாம் கருத்திலே கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ கோயம்பேட்டில் என்னென்ன பஸ் இயங்கும் சார்?
கோயம்பேடு கோயம்பேட்டில் வந்து வேலூர், ஆற்காடு அந்த பகுதி செல்கின்ற பேருந்துகள், பெங்களூர் செல்கின்ற பேருந்துகள் எல்லாம் அங்கிருந்து இயங்கும். ஆந்திரா செல்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற பேருந்துகள் ஏற்கனவே மாதாவரத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. கோயம்பேட்டிலிருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஏற்கனவே முழுமையாக பொங்கலுக்கு பிறகு பொங்கலின் போதே கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதல்லாமல் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், மதுரை போன்ற போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் இப்பொழுது கோயம்பேட்டில் நேற்று வரை இயங்கியது. இன்றிலிருந்து கிளாம்பாக்கம் மற்றும் மாதாவரத்திலிருந்து இயக்கப்படுகிறது.